நம்ம சேனல வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் உங்களுக்கு மெசேஜ் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நபர்களே பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த பெண் போலீஸின் பெயர் தான் அம்பிகா இவங்க தன்னுடைய சின்ன வயசுல இருந்து ரொம்பவும் கஷ்டத்தை அனுபவிச்சு தன்னுடைய தங்கச்சியையும் கூடவே சேர்ந்து நம்ம எப்படியாவது ஒரு முன்னுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வழிவகை செஞ்சிடணும் நம்ம தங்கச்சியை வந்து கட்டி கொடுத்துருணும் அதுக்கப்புறம் தான் நம்ம கல்யாணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கஷ்டப்பட்டு படிச்சாங்க அதுக்கப்புறமா பிளஸ் டூ எக்ஸாம் எழுதினதுக்கு அப்புறம் ஓரளவு நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணாங்க தன்னுடைய அப்பா அம்மா இரண்டு பேருக்குமே வயதாகிட்டதால அந்த ரெண்டு பேர்த்தையும் நாம தான் கவனிச்சுக்கணும் இதுக்கப்புறம் அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு தான் போலீஸுக்கு வந்து அப்ளை பண்ணாங்க பெண் போலீஸ்லயும் அவங்களுக்கு இடமும் கிடைச்சி முத முறையா டியூட்டி போட்டிருந்தது எங்கன்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில அங்க முத நாள் டியூட்டிக்கு போன உடனே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அம்பிகாவை நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்து பாராட்டினாங்க நீ ஒரு சின்ன பொண்ணா இருக்க கண்டிப்பா நீ ஒரு பெரிய ஆளா வருவ அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க அதே மாதிரியே தன்னுடைய பணிகளை எல்லாத்தையும் வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாம நம்ம அம்பிகாவோட பேர் வந்து வழங்கிட்டு இருந்தது ஒரு நாள் வழக்கம் போல ஹைவேல வந்து உனக்கு டியூட்டி போடணும் அதனால நீ அங்க போய் நிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது நீ போய் அம்பிகா டிராபிக் ஜாமை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண அந்த டைம்ல வந்து கொஞ்சம் க்ரௌட் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஒரு அரசியல் பிரமுகர் வர்ற நேரம் பார்த்து கண்டிப்பா அங்க டிராபிக் ஜாம் ஏற்படுறது வழக்கம்தான் அதனால ஒன்னுக்கு ரெண்டு போலீஸா வந்து எப்பயுமே போடுறது வழக்கம்தான் நீ அங்க போய் நில்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அம்பிகா போனதுக்கு அப்புறம் டிராபிக் ஜாம் ஓரளவு கிளியர் ஆயிடுச்சு ஆனா அவங்க போய் இறங்கின இடம்தான் அதாவது வந்து அவங்க வேலை பாக்குற இடம்தான் ரொம்பவே மோசமான இடம் அதாவது அந்த இடத்துல சுத்தி முத்தி யாருமே கிடையாது அந்த டிராபிக் ஜாம்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க மாட்டிட்டு ஓரளவு எப்படியோ கிளியர் ஆயிட்டு பண்ணிட்டாங்க போகும்போது சாப்பாடு தண்ணி ரெண்டுமே எடுத்துட்டு போயிடுறாங்க ஆனா ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக் மட்டும்தான் பறந்த வெளியா இருக்கிறதால அவங்களால பாத்ரூம் போக முடியல திடீர்னு அவங்களுக்கு எமர்ஜென்சியா பஸ் வாகனங்கள் வந்து போற இந்த ஒரு பறந்த வெளியில நாம எப்படி பாத்ரூம் போறது அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க வயத்த பிடிச்சிட்டு ஒரு ஓரமா உக்காந்துட்டு இருக்கும் போதுதான் எழுத்தாப்புல ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரி வந்துச்சு ஆனா நடக்கல என்ன நடக்குது அப்படின்னா ஒரு கார் ஒன்று ஒரு லாரி மேல வந்து மோதற மாதிரி போயிட்டு அப்படியே பண்ணி போயிடுது அந்த மோத பார்த்த லாரி நம்ம எப்படியாவது சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே ஸ்டேரிங்கை தள்ளிடுறாரு கல் மேல மோத போயிட்டு அந்த இடத்துல நேராக பிரேக்க போட்டு இறங்கிடுறாரு நல்ல விலை நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாரி டிரைவர் இறங்கிறாரு இறங்கிட்டு வேற ஏதாவது வந்து ஆக்சிடென்ட் நடந்து ஏதாவது வந்து கிராச் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக சுத்தி முத்தி லாரி டிரைவர் வந்து பாக்குறாரு லாரிக்கு ஏதாவது சேதம் அடைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நேரம் தான் சரி ஒண்ணு இல்ல நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து லாரிக்குள்ள ஏறத்துக்கு முயற்சி பண்றாரு அப்போ அந்த பெண் போலீஸ் அம்பிகா வந்து வயத்த பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே வந்து என்னாச்சு இந்த ரோட்ல இந்த பெண் போலீஸ் ஒருத்தங்க மட்டும்தான் இருக்காங்க ஆனா இந்த இடத்துல இப்படி வந்து வயத்த பிடிச்சிக்கிட்டு இருக்காங்களே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிட்ட போய் மேடம் என்னாச்சு ஏன் இந்த மாதிரி வயத்த பிடிச்சிட்டு சோகமா இருக்கீங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு அதுக்கு அந்த பெண் போலீஸ் எக்ஸ்கியூஸ் எதுவுமே சொல்லாம அப்படியே அமைதியா இருக்காங்க உடனடியா வந்து திருப்பி சொல்லுங்க என்னாச்சு மேடம் சொல்லுங்க ஏதாவது ஹெல்ப் வேணுமா நான் ஏதாவது செய்யறேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு அதுக்கு அவன் அதெல்லாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தட்டி கழிச்சிடுறாங்க வயத்தை பிடிச்சிட்டு உக்காடுறாங்க அப்படின்னாங்கன்னா இவங்களுக்கு ஒண்ணு பசியா இருக்கணும் இல்லாட்டி மாதவிடாய் பிரச்சனையா இருக்கணும் இல்லாட்டி பாத்ரூம் போற மாதிரி இருக்கணும் கண்டிப்பா மாதவிடாய் பிரச்சனையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனா பசியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஏன்னா பக்கத்துல சாப்பாடு போட்டலத்தை பாத்துட்டாரு அதனால பசி கிடையாது சோ மாதவிடாய் பிரச்சனையா இருக்கணும் இல்லாட்டி பாத்ரூம் போறதா இருக்கணும் அதனால நம்ம எப்படியாவது எப்படியாவது வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைச்சிடறாரு அதை வெளிப்படையா அந்த பெண் போலீஸ்கிட்ட சொல்லாம மேடம் என் கூட ஒரு நிமிஷம் வரீங்களா நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அங்க நீங்க நீங்க ஃப்ரீ வரலாம் ரெஸ்ட் ரூம் போலாம் அங்க இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க முதல்ல பெண் போலீஸ் வந்து நம்பவே இல்ல யார் இவர் தெரியாம திடீர் திப்புன்னு வந்து கூப்பிடறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த டிரைவரு ஏமா என்னை பார்த்து இப்படி தப்பாக நினைக்காதீங்க நான் வந்து உண்மையிலுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வந்து வந்திருக்கேன் நீங்களும் எனக்கு வந்து பொண்ணு மாதிரி தான் உங்கள் வயசில் எனக்கு ஒரு பொண்ணும் இருக்குது என் பொண்ணாக இருந்தால் அந்த இடத்துல நான் இந்த மாதிரி இருந்தேன்னா தவிக்க விட்டுட்டு போனால் அந்த கூட என்னை மன்னிக்க மாட்டான் தயவு செஞ்சு வாங்க உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாரி ட்ரைவரு உடனே வந்து அந்த பெண் போலீஸை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு போகிறாரு பக்கத்தில் வந்து ஒரு பெட்ரோல் பங்குக்கு பக்கத்தில் ஒரு பப்ளிக் டாய்லெட் ஒன்று இருக்குது அந்த டாய்லெட்டில் கொண்டு போயிட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீனஸ் ஆகிட்டு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு அங்க இருந்து கடைசியா சொல்லாம அங்க இருந்து போகவும் உடனடியா வந்து நம்ம அம்பிகா மேம் என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய முகநூல் பதிவுல எனக்கு இந்த மாதிரி ஒரு நாள் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு அப்போ எனக்கு வந்து எங்க அப்பா மாதிரி இருந்த ஒரு லாரி டிரைவர் தான் என்ன வந்து காப்பாத்தினாரு அப்படி காப்பாத்தி என்னைய வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு உண்மையிலுமே நான் வந்து நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றேன் அவருடைய பேரு கூட வந்து கேட்காம விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் முகம் தெரியாத அந்த அப்பாவுக்கு வந்து ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க முகம் தெரியாத யாருக்குமே வந்து நன்றி செய்யறது உண்மையிலுமே கடவுளுக்கு சமமான வந்து ஒரு குணம் தான் இந்த குணத்தை எல்லோருக்குமே இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்